Welcome to Uma's samayal. நான் இன்றைக்கி பச்சை மிளகு ஊறுகாய் போட போகிறேன். இதுதான் பச்சை மிளகு, எல்லா இடத்துலையும் கிடைக்கும். எனக்கு இது கேரளாவிலேருந்து வந்தது. இந்த ஒரு இப்படி இப்படி பிட்டு பிட்டாக கட் பண்ணிக்கணும். இந்தமாரி ரொம்ப பொடியாக இல்லாமல் இப்படியும் போட்டுக்கலாம், இப்படியே முழுசாகவும் போட்டுக்கலாம் உங்களுக்கு. ஏன்னா அது ஒதுந்து ஒதுந்து போய்டும். அப்போ குச்சி எடுக்க சௌகரியமாக இருக்கும். பொடியாக இருந்தால் குச்சி சாப்பாட்டில் வரும். எப்படி வேணுமோ போட்டுக்கலாம். இதை ஈரம் போக நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. லெமனை நல்லா கட் பண்ணி வச்சுக்கணும், ஜூஸ் பண்ணிடணும். இப்போ லெமன் ஜூஸ்லாம் வடிகட்டி இதில் விட்டுக்கலாம். இந்த எலுமிச்சை பழம் புழிஞ்சதை தோலையும் இப்படி பிட்டாக போட்டுக்கலாம். போட்டாக்கா உங்களுக்கு புளிப்பு இருந்தால் தான் அது நல்லாயிருக்கும். இல்லை இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டு பொடி பண்ணி போடுறேன். சட்டுன்னு ஊறும். இப்படி நல்லா கலக்கி விட்டால் 2 நாளில் உப்பு நல்லா நெய்த்துன்றும். அப்படியே அது அந்த பாட்டிலேயே ஊற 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 நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இப்போ உப்பெல்லாம் நல்லா கலந்தாச்சு, பாட்டில் பண்ணிடலாம்.
இப்போ கிளாஸ் பாட்டில் பண்ணி வச்சிடலாம். இது அப்படியே வச்சுருந்தா தயிர் சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வெளியிலையும் வச்சு சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் வச்சா 1 இயர் வச்சுருந்தா கூட கெட்டு போகாது. எண்ணெய் செலவு இல்லாத ஊறுகாய்.